Hello friends, welcome to vinosangee kitchen. குக்கரை திறந்த உடனே கம கமன்னு வாசனையாக இருக்கிற மாதிரி kothavarangai gravy எப்படி பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கொத்தவரங்காவை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. நல்ல சத்தும் சுவையும் நிறைந்த கொத்தவரங்காய் கிரேவியை எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு பண்ணுறதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வெறும் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், பூண்டு பல் தோலோடவே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 6 பல் சேர்த்துருக்கேன். தேங்காய் ஒரு 1/4 மூடி. இது எல்லாத்தையும் வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன மீடியம் சைஸ் வெங்காயம் 2, 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளி. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து இதில் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ கொத்தவரங்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும், நிறைய ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்ல ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எதாவது வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதை நான் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு 2 விசில் வச்சுக்கலாம். 2 விசில் வந்து கொத்தவரங்காய் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ வந்து இதில் கடைசியாக 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கடைசியாக கரம் மசாலா போடும்போது குழம்பு இன்னும் நல்லா வாசனையாகவும் ருசியாகவும் இருக்கும். 2 நிமிஷம் கொதிக்கட்டும்.
2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான kothavarangai gravy சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நம்மளோட டேஸ்டியான சத்தான kothavarangai gravy ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.